அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இழிவாக பேசுறதுல வந்து அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அதில் வந்து அவர் நிறைய பாடம் கற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு களி தின்னுட்டு வந்தாலும் அவர் இன்னும் திருந்தலை. அதாவது இன்னைக்கு தன்னோட கட்சியுடைய ஒரு சின்னத்தையே வந்து பாதுகாக்க முடியாதவர்கள் தான் வந்து நாம் தமிழர் கட்சின்னு. அந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சினே வந்து இன்னி வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதோ வாய் இருக்கு நம்ம பேசினா போதும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சாக தான் வந்து அவர் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய பேச்சை வந்து நான் பார்க்குறேன். இதுக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு பதிலாக வந்து ஒரு அம்மா வந்து பெங்களூர்லேருந்து அடிக்கடி வந்துட்டு போவாங்க. அவங்க பேர் விஜயலட்சுமியா சுப்புலட்சுமியா தெரியல. அவங்களுக்கு வந்து அவங்க வரும்போது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அப்போ வைக்கும்போது இவர் போய் அவங்கள சமாதானப்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு போய் பதில் சொல்லிட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சாட்டை துரைமுருகன்லாம் ஒரு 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 ஆளாக நாங்கள் மதிக்கல. ஓட்டுக்காக தமிழ் கற்றுக்கிட்டு வந்து மேடையில் நீங்கள்லாம் அப்படியே உறக்க ஏற்ற இறக்கமாக பேசுகிறீங்களே, அந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக பேசி ஓட்டுக்காக பேசினா நீங்கள் உடனே நாளைக்கே வந்து நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு நம்ம பாஜகவில் வந்து இணைஞ்சிட தயாராக இருக்காரா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள்? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியையும் புரட்சி தலைவர் அவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை பெருமையாக பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே ஆண்டிருக்கக்கூடிய கட்சிகளை பற்றி தான் வந்து பேச முடியுமே தவிர்த்து, அதாவது உத்தரப்பிரதேச ஆட்சி செஞ்சவங்களையும் டெல்லியில் ஆட்சி செஞ்சவங்களையும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பேசிட்டு போக முடியாது. யாத்திரை நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவர் எண்டு பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்க அதாவது பார்த்துக்கிட்டே இருந்திருக்காருன்றது நல்லா தெரியுது. ஏன்னா மோடிஜி பேசின விஷயங்கள் நாங்கள் கூட ஒரு சிலது மறந்துருப்போம் போல். ஆனால் அவர் வந்து அவ்வளோ அழகாக வந்து மோடிஜி பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார். சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் வந்து வெட்கப்படணும்.
சாட்டை துரைமுருகன் அவர் வந்து யாத்திரை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் யூடியூப்ல சொல்லியிருக்காரு.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு பதிலாக வந்து ஒரு அம்மா வந்து பெங்களூர்லேருந்து அடிக்கடி வந்துட்டு போவாங்க. அவங்க பேர் விஜயலட்சுமியா சுப்புலட்சுமியா தெரில. அவங்களுக்கு வந்து அவங்க வரும்போது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அப்போ வைக்கும்போது இவர் போய் அவங்கள சமாதானப்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு போய் பதில் சொல்லிட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சாட்டை துரைமுருகன்லாம் ஒரு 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 ஆளாக நாங்கள் மதிக்கல. இருந்தாலும் அவருடைய பேச்சுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இல்லாத ஒரு தலைவர்கள் பேரை சொல்லிட்டு அவங்க வந்து எந்த விதத்துலையுமே வந்து பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர்களுடைய பணத்தை வச்சு தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் வந்து இதை பற்றி பேசவே கூடாது. ஏன்னா நான் வந்து தலைவர் மார்பில் படுத்து உறங்கினேன், புலித்தோலை போத்தனார் எங்கள் தலைவர் அப்படின்லாம் அவங்க தலைவர் சொல்லிட்டு இருந்தார். இது எல்லாத்தையுமே நம்பிட்டு கட்டுக்கதையெல்லாம் நாங்கள் வந்து நிஜமாக நம்பிட்டு இன்னி வரைக்கும் வந்து நாம் தமிழர்கள் கட்சி ஏதாவது பண்ணுவாங்க மக்களுக்காக இறங்கி அப்படின்னு சொல்லி அவரை நம்பி போயிட்டுருக்க இளம் தலை தலைமுறையினருக்கு ஒன்றுமே செய்யாமல் மேடையில் கர்ஜித்த குரலில் மட்டுமே இவங்கெல்லாம் பேசி பேசி பழகுனவங்க பாஜகவை விமர்சிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இழிவாக பேசுறதுல வந்து அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அதில் வந்து அவர் நிறைய பாடம் கற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு களி தின்னுட்டு வந்தாலும் அவர் இன்னும் திருந்தலை அப்படின்னு நான் சொல்லலை. அவருடைய பேட்டியில் அவருடைய கமெண்ட் பாக்ஸில் அவருக்கு கட்சியில் இருக்கவங்களே சொல்லிட்டாங்க. அதனால் அவரை பற்றி பேசுறது பயன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ் தெரியல, அவர் தமிழ் பேசலன்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஓட்டுக்காக தமிழ் கற்றுக்கிட்டு வந்து மேடையில் நீங்கள்லாம் அப்படியே உறக்க ஏற்ற இறக்கமாக பேசுகிறீங்களே, அந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக பேசி ஓட்டுக்காக பேசினா நீங்கள் உடனே நாளைக்கே வந்து நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு நம்ம பாஜகவில் வந்து இணைஞ்சிட தயாராக இருக்காரா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள்? அதாவது பேசணுன்றதுக்காக பேசுறது. இன்னைக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டு பாஜகவில் வந்து நேற்று எண்மண் எண் மக்கள் நிறைவு யாத்திரைக்கு எட்டு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது அதை வந்து இவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மோடிஜி ஏமாத்திட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு மக்கள் வந்து மக்கள் காதில் எப்படி இவங்க கட்சியை வச்சு சில கொள்கைகள் இருக்குன்னு வந்து பூ சூத்துறாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசினா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அது முற்றிலும் தவறு. ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் கலந்துருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியோடு தான் வந்திருக்காங்க, எழுச்சியோடு தான் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. ஆனால் இவங்க பொத்தாம் பொதுவாக வந்திருக்கவங்க எல்லாம் மார்வாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குறை கண்டுபிடிக்கணும், பாஜகவை விமர்சிக்கணும்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி பொய் கதைகளையும் கட்டுரைகளையும் தான் இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு விஷயம், மா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழுக்கு எந்த அளவுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்றது உலக அரங்கில் வந்து அவர் பேசக்கூடிய எடுத்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ஆகட்டும், அதாவது திருக்குறள், உதாரணத்துக்கு திருக்குறளை கூட அவர் வந்து எத்தனை மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு அந்த திருக்குறளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமாக இருக்கட்டும், தமிழுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிகள் ஏராளம். ஆனால் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தமிழை வந்து துண்டுச்சீட்டில் பேசிக்கிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய பேட்டிகளை கூட தமிழை தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க நிறைய பேருக்கு மத்தியில் இன்னைக்கு தமிழை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அந்த தமிழை பேச முயற்சிக்கக்கூடிய ஒரு முதியவரை, ஒரு பாரத பிரதமரை இழிவுபடுத்தணுன்ற நோக்கத்தில் அவர் பேசக்கூடிய தமிழை கிரிட்டிசைஸ் பண்ணுற சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் வந்து வெட்கப்படணும் அப்படின்றது தான் பொதுமக்கள் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, அதாவது பேசக்கூடிய ஒரு சில தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியையும் புரட்சி தலைவர் அவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை பெருமையாக பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே ஆண்டிருக்கக்கூடிய கட்சிகளை பற்றி தான் வந்து பேச முடியுமே தவிர்த்து, அதாவது உத்தரப்பிரதேச ஆட்சி செஞ்சவங்களையும் டெல்லியில் ஆட்சி செஞ்சவங்களையும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பேசிட்டு போக முடியாது. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியெல்லாம் சிறப்பாக ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய இந்த தமிழக வரலாற்றில் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களமானது மக்களை வந்து முழுக்க முழுக்க ஏமாற்றி அவங்கள வந்து சுரண்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுலேருந்து மக்கள் வெளியில் வரணும் அப்படின்னா அவங்களுக்கான நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க தவறும் பட்சத்தில் மக்களை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்றதை தான் அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரே தவிர்த்து இங்கே வந்து மற்ற எந்த கட்சியுமே வந்து அதாவது புனித கட்சி அப்படின்ற மாதிரியோ இல்லை இந்த கட்சி வந்து உயர்ந்த கட்சி, இந்த கட்சி பெரிய கட்சின்னு சொல்கிறதுக்காக கிடையாது இந்த மாநாடு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் வந்து அவரோட கருத்துக்கு பேசவே கூடாது அப்படின்னாலுமே சில கருத்துக்கள் வந்து அவர் வச்சிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து உண்மைக்கு புறம்பானது. அதை வந்து மக்கள் மன்றத்தில் மக்கள் முன்னாடி எடுத்து சொல்ல வேண்டிய அதாவது அந்த இடத்துல நம்ம இருக்கிறதுனால அந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அதாவது அவர் சொல்கிறாரு, எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை பார்த்து நீங்கள் பொய் சொல்கிறீங்களே, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, உங்களுக்கு அருவருப்பா இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் தமிழகத்தில் வந்து பேசி அழிஞ்ச கட்சிகள் பல நிறைய இருக்குது. அந்த வரிசையில் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி இடம்பெறும் அப்படின்றதுல சாட்டை துரு துரைமுருகன் அவர்கள் பேசுகிறத வச்சு ஈஸியாக சொல்லிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்னு சொல்லிக்கக்கூடிய நிறைய பேர் கட்சியை விட்டு தலைவர் மேலே இருக்க நம்பிக்கை இல்லாமல் இன்னைக்கு அந்த கட்சியிலேருந்து போன தலைவர்களே வந்து அந்த கட்சியில் நடக்கக்கூடிய அதாவது அசிங்கங்களையும் அவலங்களையும் வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதாவது இன்னைக்கு தன்னோட கட்சியுடைய ஒரு சின்னத்தையே வந்து பாதுகாக்க முடியாதவர்கள் தான் வந்து நாம் தமிழர் கட்சின்னு. அந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சினே வந்து இன்னி வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில அவர் வந்து ஒரு தேசிய கட்சியில ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய எங்க தலைவரை வந்து பேசுறதுக்கு திரு சாட்டை துரைமுருகன் முருகன் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு தகுதியுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, அவர் வந்து சொல்லியிருக்காரு, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரையும் விமர்சிச்சிருக்கார் விமர்சிச்சிருக்காரு. இது வந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களால் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவை ஏற்றுக்க முடியல. பாஜக தமிழகத்தில் வளர்ந்துடுச்சு, இனி வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையுமே வந்து அது எதிர் இது எதிரொலிக்க போகுது அப்படின்ற விஷயங்களை வந்து இவங்களாலலாம் வந்து ஏற்றுக்க முடியல. அந்த அதோடைய வெளிப்பாடாக தான் வந்து இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் மற்ற தலைவர்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதுக்கு யாத்திரைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக பயணம் சொல்லியிருக்கலாம்ல, யாத்திரைங்கிற தமிழ் வார்த்தையே கிடையாது சொல்லி துரைமுருகன் சொல்லியிருக்காருங்கக்கா.
அதாவது பயணம் அப்படின்றது ஒரு வீ ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறத வந்து பயணம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு புனித காரியத்துக்காக போகக்கூடிய ஒரு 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 விஷயங்களை வந்து யாத்திரைன்னு சொல்கிறது தான் நம்மளுடைய மரபு வழி முறையாக இருக்குது. அதாவது நாங்கள் எங்கள் கட்சியை வந்து வளர்க்குறதுக்காகவும் எங்களுடைய தலைவர் மக்களை வந்து சந்திக்கிறதுக்காகவும் பாஜகவில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய திட்டங்களை வந்து மக்கள் முன்னாடி எடுத்துரைக்கிறதுக்காகவும் ஒரு அந்த ஒரு விஷயத்துக்காக மேற்கொள் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் யாத்திரைன்னு பேர் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து அதாவது இந்த யாத்திரை வந்து ஜூலை மாதம் தொடங்கின யாத்திரைக்கு வந்து இன்னைக்கு வந்து இவங்க வந்து யாத்திரைக்கான பொருள் தெரியுமா, நீங்கள் வந்து திணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. யாரோ ஒரு சாட்டை துரைமுருகனை திருப்திப்படுத்துறதுக்காகவோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை திருப்திப்படுத்துறதுக்காகவோ மேற்கொண்டிருக்கக்கூடிய பயணம் இது கிடையாது. இந்த யாத்திரை இது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவை தமிழகத்தில் வளர்க்கக்கூடிய விதமாக கொண்டு சென்றிருக்கக்கூடிய யாத்திரை. ஸோ அதுக்கு எங்கள் தலைவர்கள் தான் பேர் வைக்கணுமே தவிர்த்து இந்த பேர் தான் நீங்கள் வைக்கணும், இது வந்து நீங்கள் திணிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த விதமான ஒரு நியாயமும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு உண்மைக்கு அதாவது நிதர்ச நிதர்சனமான ஒரு சூழ்நிலையை ஏற்றுக்கக்கூடிய ஒரு யதார்த்த சூழ்நிலையை ஏற்றுக்கக்கூடிய ஒரு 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 நிலைக்கு வரணும். ஏன்னா அவர் வந்து நேற்று இந்த யாத்திரை நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவர் எண்டு பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்க அதாவது பார்த்துக்கிட்டே இருந்திருக்காருன்றது நல்லா தெரியுது. ஏன்னா மோடிஜி பேசின விஷயங்கள் நாங்கள் கூட ஒரு சிலது மறந்துருப்போம் போல். ஆனால் அவர் வந்து அவ்வளோ அழகாக வந்து மோடிஜி பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார். அதுக்காக வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பாஜக சார்பில் நான் நன்றி சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லிடுங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் அவருக்கு யார் பேர் வச்சாங்கன்னு தெரியல. அவர் வந்து சாட்டையில் அவர் அவரே அடிச்சுக்கணும், அதுக்காக தான் அவருக்கு சாட்டை துரைமுருகன் பேர் வச்சுருக்காங்க போல். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக காங்கிரஸ் கூட்டணியில் திரு அப்போது வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து இந்த இந்த ஜல்லிக்கட்டை வந்து தடை பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து கேஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து இதே மன்மோகன் சிங், முன்னாள் பாரத பிரதமர் நன் மன் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டெல்லாம் கைவிடுறது நல்லதுன்னு சொன்னார். இதே ஜெயராம் ரமேஷ் வந்து க ஜல்லிக்கட்டு வந்து காட்டு மிராண்டித்தனம்னு சொன்னார். ஆனால் அப்போ பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாறாவது வருஷத்தில் அவர் வந்து அரசிதழில் ஒரு கசட்டில் வந்து அரசிதழெல்லாம் வெளியிடுறாங்க. இந்த மாதிரி பட்டியல்கள் ப இந்த விலங்குகள் பட்டியலேருந்து காளை காட்டு மலை கா காளைகளை வந்து எடுத்துடலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது ஜல்லிக்கட்டை வந்து விளையாடுறதுக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அதை எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து அவசர சட்டம் ஏதாவது ஒன்று ஏற்றணும், இந்த ஜல்லிக்கட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அவசர சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கர்நாடகா எலெக்ஷனில் இந்த ஜல்லிக்கட்டு யார் வேணான்னு சொல்லி கேஸ் போட்டாங்களோ அந்த சௌமியா ரெட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய நல்லிணக்க போராளின்னு சொல்லி கொள்ளிய சொல்லி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து அவருக்கு போய் ஆதரவாக வந்து எலெக்ஷனில் செயல்பட்டு கொண்டு வந்தார். இது எல்லாத்துக்குமே கடந்து வந்த பாதையை உச்சநீதிமன்றம் வந்து இறுதி கட்டமாக வந்து அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. இதை விட பாரத பிரதமரை தவிர்த்து வேறு யார் சார் சொல்லிக்க முடியும்? இந்த மாதிரி வந்து ஜல்லிக்கட்டு நாயகன் திரு நரேந்திர மோடி அவர்கள்னு அவரை சொல்லாமல் வேறு யாரை சொல்ல முடியும்? இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து போய் அந்த அந்த இந்த போராட்டத்தில் போய் நின்னவங்களை வந்து போய் ஊக்கப்படுத்துகிற விதமாக பேசிட்டு பேசிட்டு வெறும் வாய் வாய் செயலாக இருந்துட்டு வந்துட்டு நாங்கள் தான் போராட்டம் நாங்கள் தான் போராட்டம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி பாரத பிரதமர் பண்ணாரா? கிடையாதே. இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டு நமக்குன்னு உரிமையாக நம்ம சொல்கிறோம், இவ்வளோ பெருமையாக வந்து இன்றைக்கும் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய எடுத்த செயல்பாடுகள் தான் காரணம். என்ன பண்ணல தமிழ்நாட்டுக்கு அவர்? இன்னைக்கு இவங்க எதெல்லாம் வந்து அவர் செய்யலை செய்யலை செய்யலைன்னு சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே பாரத பிரதமர் மட்டும்தான் வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு உதாரணம் தான் இந்த ஜல்லிக்கட்டு தடையை நீக்கினதும் கூட. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தாண்டி அவருக்கு அப்பாற்பட்டு ஜல்லிக்கட்டு நாயகன்னு சொல்லிக்கிற தகுதி வேற யாருக்கும் கிடையாது. இதை வந்து அவர் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம ஏதோ வாய் இருக்கு நம்ம பேசினா போதும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சாக தான் வந்து அவர் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய பேச்சை வந்து நான் பார்க்குறேன்.